வணக்கம் நட்புகளே. தொடர்ச்சியாக வந்து கிராஸ்கட் ப்ளவுஸ் வந்து போடுறோம்னு சொல்லியிருந்தோம். 32 சைஸ் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து 34 சைஸ் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ 34 சைஸ் வந்து பண்ணுறோம். கீழே வந்து ஸ்டிச்சிங்க்கு ஹைட்டு 13.5, ஸ்டிச்சிங்க்கு 34 டிவைடட் பை 6ன்னு எடுத்துக்கோங்க. 5.5 5.5. பேக் நெக் வந்து 8, 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். மேலேயும் ஸ்டிச்சிங் கழிச்சிட்டோம். நெக் பாயிண்ட்டு இது செஸ்ட்டு ப்ளஸ் ஆம்கோல் லைன். இங்கே இந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கலாம். 90 டிகிரி வச்சோம்னா இங்கே ஸ்ட்ரைட் கரெக்டாக கிடச்சிரும். ஆம்கோலினுடைய லைன் இது. சின்ன ஷோல்ட்ரு 2 இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு, 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ நெக்கோட பாயிண்ட்டு 2.5 inch 1 point, 2.5 inch 1 point plus ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க நார்மல் ப்ளவுஸ்க்கு. நெக்கு டீப் ஆகும்போது என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து வர்ற சைஸுகளில் வந்து பார்ப்போம். இப்போ நெக்கினுடைய round just divided by 4, 8.5 plus 1.5, இடுப்பு 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் டாட்டுக்கு 1 இன்ச்சு டாட்டுக்கு ப்ளஸ் 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. ஆம்கோலுடைய ஹைட் 5.5, 2.75, 1/4 இன்ச்சு கீழே சேர்த்துக்கோங்க. ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் 15, 7.5 இன்ச்சு இருக்கணும். 7.5 இன்ச்சு இருக்குது. இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் 15, 7.5 இன்ச்சு இருக்கணும். இதை செக் பண்ணிடலாம். இப்போ 7.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. நமக்கு தேவையான அளவு கரெக்டாக இருக்குது. அப்படியே கட் பண்ணிடலாம். பேக் டாட்டுக்கு நம்ம இதில் தான் சென்டர் எடுப்போம். டாட்டுக்கு 1 இன்ச்சு வச்சுருக்கோம். இதுதான் வந்து டாட்டுக்கான இடம். 1 இன்ச்சு எடுத்திருக்கோம். இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு. 35.5 ஃபஸ்ட்டு, 35 ஃபஸ்ட்டு, 8.75, அதுக்கு கீழே டாட் எடுத்துடுறோம். 34 ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து 35, சைஸ் வந்து 34. இது இப்போ இங்கே 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ பேக் கட் பண்ணிவிட்டோம். அதோட ஃப்ரண்ட்டை பார்ப்போம். இப்போ கிராஸ் கட்டிங்கு நம்ம அந்த கழுத்து பக்கம் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த கரை பக்கத்தில் வந்து இந்த கழுத்தை வச்சுக்கணும். இந்த கிராஸ் போட்டிங்கன்னா அப்போ ஆம்கோல் சைடு வந்து ஸ்ட்ரெயிட்டில் கரெக்டாக வந்துடும். இதில் ஸ்ட்ரெயிட் மார்க் எடுத்துக்கோங்க. இங்கே ஷோல்டர்கிட்டையும் கரெக்டாக இந்த பேக் அப்படியே கரெக்டாக எடுத்துக்கலாம். இது ஷோல்டருனுடைய இடம், இது நெக்கோட பாயிண்ட்டு. செஸ்ட் லைன் வந்து கீழே இருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. செஸ்ட் லைனு இப்போ இங்கே வந்து செஸ்ட் லைன் ஆம்கோல் லைன் வந்து 90 டிகிரி வச்சிங்கன்னா கீழே கரெக்டாக இருக்கும். இது பேக்கோட பார்ட்டு, இது பேக்னுடைய இடம். இங்கேருந்து அரை இன்ச்சு தள்ளி வைக்கிறோம். இந்த அரை இன்ச்சு இங்கே தள்ளிட்டு இங்கே அப்படியே வந்து கீழே பேக் இருக்க இடத்துல கரெக்டாக வச்சு ஃப்ரண்ட்டுக்கு இந்த மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது இதிலிருந்து நெக்கு பக்கம் அந்த அரை இன்ச்சு தள்ளி வந்துடும். பேக்கோட நெக்கை வந்து கரெக்டாக இந்த நெக்கு இருக்கிற இடத்த எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டோட நெக்கு இங்கேருந்து இதில் எடுத்துக்கணும். ஆம்கோல் வந்து இங்கே அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்துல இருந்து இங்கேருந்து அக்ராஸ்னுடைய இடத்துலேருந்து ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் 15, 7.5 ப்ளஸ் டாட்டுக்கு 3/4 இன்ச்சு. இப்போது இது ஆம்கோலுடைய இடம். இப்போ பஸ்ட்டு 35 மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிக்கணும். டிவைடட் பை 4, 8.75, 35, 11.75 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. மேலேருந்து பஸ்ட்டோட இடம் பஸ்ட்டு டிவைடட் பை 4, ஃப்ரண்ட்டோட ஹைட்டு பஸ்ட்டு டிவைடட் பை 3, அந்த அளவை வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஊக்குப்பட்டிக்கு இங்கே எக்ஸ்ட்ரா தேவையான அளவுக்கு ஊக்குப்பட்டி ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவுக்கு ஊக்குப்பட்டியோட மார்க் போட்டுக்கணும். ஃப்ரண்ட்டு நெக்கு 6 இன்ச்சு, 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். ஃப்ரண்ட் ரவுண்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஃப்ரண்ட்டோட ரவுண்டை வரைஞ்சிக்கலாம். இப்போ பஸ்டனுடைய இடம் இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. 8.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கொஞ்சம் இந்த இடம் இருக்குது. பேக்கில் இருக்கிறத அப்படியே வச்சுட்டு 35, 17.75 ப்ளஸ் இங்கேருந்து 1 இன்ச்சு ஸ்டாண்டர்டு இங்கேருந்து இந்த மார்க் பண்ணிக்கணும். இப்போ பேக் அப்படியே கரெக்டாக வச்சுட்டு இந்த லைனுக்கு நேரம் கரெக்டாக வச்சுக்கணும். இங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம், இங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம்.
35 divided by 10 3.5. First divided by 13 divide பண்ணிங்கன்னா 2.75 வரும். நமக்கு 2.5 இன்ச்சு டாட்டுக்கு வைக்கிறோம். இந்த பக்கம் 1.25, இந்த பக்கம் 1.25. ஃபஸ்ட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அண்டர் பஸ்டினுடைய அளவு எடுத்துக்கோங்க. 1.75, 1.75. ஃபுல் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 12.75 1 பாயிண்ட் இருக்குது. டாட் பாயிண்ட்டுக்கு நேராக வச்சு 12.75 1 பாயிண்ட்டு. அண்டர் பஸ்ட் லைனுக்கு நேரம் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துலேருந்து 2.5 இன்ச்சு கரெக்டாக வர்ற இடம். இந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 3.5. அதே மாதிரி 3.5 இன்ச்சு இங்கே கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் டாட்டை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இங்கே அண்டர் பஸ்லேருந்து இந்த டாட்டோட இடத்த கரெக்டாக எடுத்துகிட்டு இங்கே அண்டர் பஸ்லேருந்து இங்கே இதை மார்க் பண்ணிக்கலாம். இங்கே 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இங்கேருந்து 1 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கம் 1/4 இன்ச்சு. ஆம்கோலினுடைய டாட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 3/4 இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம். டாட்டினுடைய ஹைட்டு 4, அதே 4 இங்கேருந்து வைக்கணும். இப்போ டாட்டுடைய பாயிண்ட்டை ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து டாட் எடுத்துக்கலாம். ஆம்கோல் இதில் அப்படியே கண்டினியூ ஆயிரும். அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த டாட்டுக்கிட்ட கரெக்டாக அந்த ஸ்ட்ரைட் எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஷேப் அப்படியே எடுத்திங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆம்கோல்ட்ட ரிங்கிள்ஸ் வராது. இதையும் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கிராஸ் பட்டிக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது கிராஸ் பட்டியோட இடம். இந்த ஃப்ரண்ட்டில் இந்த ஷோல்டரில் ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுட்டா இங்கே கரெக்டான இடம் கிடைக்கும். இதில் மார்க் பண்ணிக்கணும். இங்கே 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இதோட உயரத்தை அளக்கணும் 3.5 இன்ச்சு. இந்த சைடு 2.75. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டும் பார்த்துட்டோம். பேக்கு ஃப்ரண்ட் இருக்குது. கை எப்படின்னு பார்த்துருவோம்.
இப்போ கை கட் பண்ணுறோம். 5.5 இன்ச்சு கையினுடைய உயரம், 6 இன்ச்சு, அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. கையினுடைய ஹைட்டு எல்லாமே வந்து கஸ்டமருடைய தேவையை பொறுத்து நம்ம வச்சுக்கலாம். இந்த கஸ்டமருக்கு வந்து 5.5 இன்ச்சு தேவை. 15 இன்ச்சு ஆம்கோல், 1 இன்ச்சு மைனஸ் 7.5, 1 இன்ச்சு மைனஸ் 6.5, 6.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கணும். இது ஸ்ட்ரைட் லைனு, 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி போட்டுக்கணும். 15இல் பாதி 7.5, 15 டிவைடட் 2 7.5, 7.5 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து கிராஸ் லைன் வந்து செகண்ட் லைன்லேருந்து கிராஸ் லைனு. இப்போ 7.5யில் இப்போ 6.5, இங்கேருந்து 6.5 வச்சுருக்கோம். 6.5 3.25, 6.5 இன்ச்சு, 3.25, அரை இன்ச்சு இங்கே ப்ளஸ் பண்ணிக்கணும். அரை இன்ச்சு இங்கே தள்ளி வர்ற இடத்துல இந்த மார்க்கு, இங்கே 1/2 இன்ச்சு, மேலே 1/2 இன்ச்சு. இப்போ கையினுடைய இதை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு இங்கேருந்து இந்த கவர் தட்டு அதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணிடணும். கரெக்டாக அந்த ஷேப் இதில் வந்துடும். அதே மாதிரி பேக்கு இந்த மார்க்குக்கு உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இங்கேருந்து ஒரு பாயிண்ட் உள்ளே வச்சுட்டு இதில் மார்க் பண்ணிக்கணும். அப்படியே பேக்கை வந்து இங்கேருந்து இதில் ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக சேர்ந்துடும். 11.75 கையினுடைய லூஸு, 5.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கேருந்து 1.5 இன்ச்சு. அதே மாதிரி இங்கேருந்து 1.5 இன்ச்சு இந்த ஷேப் கொடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கேயும் அந்த ஷேப் கொடுத்துக்கணும். அப்படியே கட் பண்ணிடலாம். ஆம்கோலுடைய அளவாக கட் பண்ணிக்கலாம். சென்டர் கட்டு, ஃப்ரண்ட்டு கவர் தட்டு கட் பண்ணிடலாம். இங்கே மார்க் பண்ணியிருக்க இந்த அளவுலேயே கட் பண்ணிடலாம். கையில் வந்து அப்போ தான் ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும். ஃப்ரண்ட்டுங்க கட் பண்ணிக்கோங்க. இப்போ கை முடிஞ்சிருச்சு. ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ ஜாயின் பண்ணால் இங்கே ஆம்கோலுடைய அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே ஸ்டிச்சிங்க்கான அளவு எக்ஸஸாக இருக்கும். ஆம்கோல் ஸ்டிச் பண்ணும்போது முன்பின் வராது. கிராஸ் பட்டியை கட் பண்ணிடலாம். கரையை கழித்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கோட இடத்த இதில் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டிச்சிங்க்கான அளவு லைட்டாக வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 1.5 இன்ச்சு இங்கே ஸ்டிச்சிங்க்கான அளவு. இடுப்பு 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு. இங்கே 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இங்கேருந்து இந்த கிராஸ் பண்ணிக்கலாம். சைடில் வந்து 2.75 ப்ளஸ் 3/4 இன்ச்சு மேலே. இங்கே 3.5 இன்ச்சு ப்ளஸ்ஸு 3/4, இந்த ரெண்டுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் இதில் ஜாயின் பண்ணும்போது இதில் ஜாயின் பண்ணுற அளவு கரெக்டாக வைக்கணும். இங்கே இந்த மார்க் நேரம் கரெக்டாக வச்சுட்டு இந்த டாட்டு ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணும்போது டாட்னுடைய அளவு இந்த அளவுக்கு வந்துடும். இங்கே ஃப்ரண்ட்டோட இடம் 1/4 இன்ச்சு இந்த லைனில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கான அளவு இங்கேருந்து இங்கேருந்து இந்த மார்க்கு. இங்கே வி மாதிரி இல்லாமல் இந்த ஷேப்பை வந்து கரெக்டாக அப்படியே எடுத்துக்கணும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். பேக்கு ஃப்ரண்ட் இதில் ஜாயின் பண்ணுவோம். கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டான அளவுக்கு இருக்கும். ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இங்கே வந்துடும். கை 34 சைஸு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 36 சைஸ் ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்து சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். நன்றி.